அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசினருக்கு சூரிய பெயர்ச்சியின் பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். இதுவரை தங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்தவர், பல கஷ்டங்களை கொடுத்தவர், தற்போது இடம் மாறி செல்கிறார். சூரிய பகவான் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானமாக, சகோதரஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதனால் உங்களின் நோய் பயத்தில் இருந்து விடுபடுவீர்கள். மனதில் அமைதி ஏற்படும். செய்யும் காரியங்களில் வெற்றி பெறலாம். எந்த ஒரு காரியத்தையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் செல்வாக்கு மேம்படும். அரசியல்வாதிகளின் தொடர்பு உண்டாகும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். எதிரிகளை சமாளித்து வெற்றி அடைவீர்கள். உங்களின் மரியாதை, மதிப்பு, செல்வம், சொல்வாக்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் உயர் பதவி போன்ற முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். உயர் பதவி அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும். தாங்கள் விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்பர் கிடைக்கலாம். சூரியனின் ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானமான கடக ராசிக்கு ஏற்படுகிறது. ஆக பாக்கியங்கள் கெடாமல் சூரிய பகவான் பார்த்துக் கொள்வார். போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி பெறலாம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அழகாக நல்ல உத்தியோகத்தில் சேரலாம். அடுத்து நீண்ட நாள் நோய் கஷ்டப்பட்டவர்கள், தீவிர சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இதயம் படபடப்பு போன்றவை இருக்காது. உஷ்ண நோய், எரிச்சல் சுபாவம் போன்றவை இருக்காது. கோவிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற சூரிய மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வோர் அவசியம் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். சிவபெருமானையும் வழிபடுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.